ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பால்வளத்துறை ஆறு சதவீத வளர்ச்சியை கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விண்வெளித்துறைக்கான அந்நிய நேரடி முதலீட்டுக் கொள்கையில் திருத்தம் மேற்கொள்வது பல்வேறு வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு தொடக்கத்திலிருந்தே தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர் பணியிடங்கள் அண்மையில் நிரப்பப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். துருக்கி மகளிர் கோப்பை கால்பந்து போட்டியில் நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா எஸ்தோனியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பால்வளத்துறை ஆறு சதவீத வளர்ச்சியை கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகமதாபாத்தில் செயல்பட்டு வரும் குஜராத் கூட்டுறவு பால் சந்தைப்படுத்துதல் கூட்டமைப்பின் பொன்விழா நிகழ்ச்சியில் அவர் இன்று கலந்து கொண்டு பேசினார். பால்வளத்துறையின் முதுகெலும்பாக பெண்களே திகழ்கின்றனர் என்று அவர் புகழாரம் சூட்டினார். அமுல் எனப்படும் இந்த கூட்டமைப்பின் வெற்றியானது மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு ஒரு சான்றாகும் என்று அவர் தெரிவித்தார். சுயசார்பு மிக்கவர்களாக விவசாயிகளும் பெண்களும் திகழ்கின்றனர் என்றும், வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்துவதில் பெண்களின் பொருளாதார சக்தியை விரிவாக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் எனும் கனவை நனவாக்க கிராமப்புற பொருளாதாரத்தை முன்னேற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். கால்நடை சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கான தொடர் முயற்சிகளில் அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின்போது மும்பை மற்றும் ராஜ்கோட்டில் பால்வளத்துறை ஆலை விரிவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை அவர் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இன்று பிற்பகலில் மெக்சானாவின் தாரா பகுதியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்று பதிமூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மாலையில் நவ்சாரிக்கு செல்லும் அவர் சுமார் நாற்பத்து ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து நிறைவடைந்த பணிகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். பின்னர் காக்ரபார் அணுமின் நிலையத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி பார்வையிட உள்ளார். குஜராத் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை வாரணாசி செல்கிறார். இரண்டு நாள் பயணமாக அங்கு செல்லும் அவர் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். நாளை நெசவாளர்களுக்கான பட்டுத்தறி அச்சிடும் மையம், பால் பதப்படுத்துதல் மையம் உள்ளிட்டவற்றை அவர் திறந்து வைக்கிறார். வாரணாசியில் மருத்துவக் கல்லூரி மற்றும் தேசிய ஃபேஷன் தொழில்நுட்ப நிறுவனத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவிலும் பிரதமர் பங்கேற்கிறார். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு முன்னூற்று நாற்பது ரூபாயாக உயர்த்தி மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது கோடிக்கணக்கான கரும்பு விவசாயிகளுக்கு பலனளிக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு டி ஒய் சந்திரசூட் உச்சநீதிமன்ற வளாகத்தில் இன்று ஆயுஷ் சுகாதார மையத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய ஆயுஷ் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால், அத்துறையின் இணையமைச்சர் திரு முஞ்சுப்பாரா மகேந்திரபாய் ஆகியோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சந்திரசூட், தாம் ஆயுர்வேத மருத்துவத்தால் பயனடைந்தவர் என்ற முறையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் இதனால் பயன்பெறுவார்கள் என்றும் திரு சந்திரசூட் குறிப்பிட்டார். மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு தொடக்கத்திலிருந்தே தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். காவிரி விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் இன்று கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு அவர் பதிலளித்து பேசினார். கர்நாடகா அரசு அணை கட்ட தமிழக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதிகள் குறித்த சிறப்பு நிகழ்ச்சி தொகுதிகள் ஒரு கண்ணோட்டம் நாள்தோறும் இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை பிரதான அலைவரிசை எழுநூற்று இருபது மெகா ஹெர்ட்ஸ் மற்றும் எஃப் எம் நூற்றி ஒன்று புள்ளி நான்கு அலைவரிசையில் கேட்கத் தவறாதீர். விண்வெளித்துறைக்கான அந்நிய நேரடி முதலீட்டுக் கொள்கையில் திருத்தம் மேற்கொள்வது பல்வேறு வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் ஆத்ம நிர்பர் பாரத் எனும் கொள்கையை செயல்படுத்தும் வகையில் இந்த திருத்தம் செயல்படுத்தப்படுவதாக அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் நடைபெற்ற விவாதத்தில் இம்முடிவு எட்டப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இத்துறைக்கான தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதாக இம்முடிவு இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர் பணியிடங்கள் கடந்த இருபது நாட்களில் நிரப்பப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் பன்னோக்கு மருத்துவமனை வளாகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி இரண்டு ஆய்வக தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், அடுத்த ஒரு மாத காலத்தில் கிராம சுகாதார செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் உட்பட காலியாக உள்ள ஐயாயிரத்து நூறு பணியிடங்களை நிரப்புவதற்கான பணிகளை மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார்.
சிக்கிமில் பனிமழை காரணமாக சுற்றுலாப் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாத்துலா பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகளும் நூற்று எழுபத்தைந்து வாகனங்களும் சிக்கியுள்ளதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய காப்பி வாரியம் துபாயில் வாங்குவோர் விற்பனையாளர் சந்திப்புக் கூட்டத்தை நடத்தியது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள இந்திய தூதரகமும் இந்திய காப்பி வாரியமும் கூட்டாக ஏற்பாடு செய்திருந்தன. இந்த நிகழ்ச்சியில் பேசிய இந்திய காஃபி வாரியத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு கே ஜி ஜெகதீஷா, இந்தியாவில் அரை மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் காஃபி தோட்டங்கள் உள்ளதாக கூறினார். சர்வதேச காஃபி சந்தையில் முன்னணி ஏற்றுமதியாளராக இந்தியா உள்ளது என்று அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஓய்வூதியதாரர்களின் குறைகளை களைவதற்கான முகாம் இன்று நடைபெறுகிறது. மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தலைமையில் புதுதில்லியில் நடைபெறவுள்ள இந்த முகாமில் பனிரண்டுக்கும் மேற்பட்ட துறைகள் பங்கேற்கின்றன. ஓய்வூதியதாரர்களின் நூற்று ஐந்துக்கும் மேற்பட்ட குறைகளுக்கு தீர்வு காண்பது குறித்து இதில் விவாதிக்கப்படவுள்ளது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர் நலச்சங்கங்கள் புகார்களை பதிவு செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். துருக்கி மகளிர் கோப்பை கால்பந்து போட்டியில் நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா எஸ்தோனியாவை வென்றது. அலன்யாவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் இந்திய அணியின் மனிஷா கல்யாண் இரண்டு கோல்களையும் இந்துமதி கதிரேசன் மற்றும் பியாரி தலா ஒரு கோலையும் அடித்தனர். ஐரோப்பிய கால்பந்து கூட்டமைப்பைச் சேர்ந்த ஒரு அணிக்கு எதிராக இந்திய மகளிர் கால்பந்து அணி அதிகாரப்பூர்வமாக பெற்ற முதல் வெற்றி இதுவாகும். நான்கு நாடுகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் வரும் சனிக்கிழமையன்று இந்தியா ஹாங்காங்கை எதிர்கொள்கிறது. மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் திரு வீரேந்திரகுமார் கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை காணொலி மூலம் புதுதில்லியில் நேற்று அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற கொள்கையுடன் அரசு செயல்படுவதாக தெரிவித்தார். அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம் மற்றும் நாகாலாந்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வங்கக்கடலின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் அதிக ஈரப்பதம் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு நிலவக்கூடும் என்றும் அந்த மையம் கணித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், தில்லி, மேற்கு உத்தரப்பிரதேசம், வடக்கு ராஜஸ்தான் பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒன்பது முதல் பதிமூன்று டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பால்வளத்துறை ஆறு சதவீத வளர்ச்சியை கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விண்வெளித்துறைக்கான அந்நிய நேரடி முதலீட்டுக் கொள்கையில் திருத்தம் மேற்கொள்வது பல்வேறு வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு தொடக்கத்திலிருந்தே தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர் பணியிடங்கள் அண்மையில் நிரப்பப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். துருக்கி மகளிர் கோப்பை கால்பந்து போட்டியில் நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா எஸ்தோனியாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.